சாமி சரணம், சாமியே சரணமையப்பா. நான் நல்லா இருக்கேன் சாமி, எல்லாம் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இன்றைக்கி maharajothi தரிசனம், அதாவது ஜனவரி பதினாலு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா குமுளியில் இருக்கோம் சாமி. பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து தமிழ்நாடு, இப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இது கேரளா. அதாவது தமிழ்நாடு கேரளா பா பார்டரில் நின்று பேசிகிட்டு இருக்கோம். போன வருஷம் நான் எங்கே நின்று பேசுகிறேனோ அதே இடம் அதே பிளேஸ் நின்று பேசிகிட்டு இருக்கோம். இங்கேருந்து பாஞ்சாலி மேடு போய் நம்ம ஜோதி தரிசனம் பார்க்க போகிறோம். இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போயிட்டு அங்கேருந்து முறிஞ்சும்புலா போயிட்டு அங்கேருந்து ஜோதி தரிசனம் பார்க்க போகிறோம். இப்போயே பார்த்தீங்கன்னா மேகமூட்டமாக இருக்குது, மழை வர்ற மாதிரி இருக்குது. மழை இல்லாமல் இருந்தால், மேகமூட்டம் இறங்காமல் இருந்தால், பனி இல்லாமல் இருந்தால் ஜோதி தரிசனம் தெரியும். எல்லாம் அந்த ஐயனோட செயல் தான். சாமி சரணம். இங்கே கூட தொடர்ந்து பயணிங்க. பார்த்தீங்களா சாமிமார்களே, இது பார்த்தீங்கன்னா கேரளா போலீஸ் ஸ்டேஷன் குமுளி. அங்கே ஒரு ஒயிட் கலர் மார்க் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே எழுதி வச்சுருக்காங்க. அதில் கூடலூர் நகராட்சி உங்களை அன்புடன் வரவேற்கு தர்ஷன் தமிழ்நாடு. அதில் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அது ஒரு சிலை இருக்குன்னு நினைக்கிறேன், எம்ஜிஆர் சிலைன்னு நினைக்கிறேன் அது. அதெல்லாம் தமிழ்நாடு, இது கேரளா. இப்படி வந்தீங்கன்னா கேரளா செக் போஸ்ட்டு எல்லாமே முடிஞ்சிருந்தீங்கன்னா இதுதான் வந்து அப்படி இருக்கிறது குமுளி பஸ் ஸ்டாண்டு. இது கேஎஸ்ஆர்டிசி ஸ்டாண்டு. அங்கே போயிட்டு முறிஞ்சிம்புலாக்கு போகணும். கோட்டயம் பஸ் எல்லாம் போகும். மணி ரெண்டு மணி ஆகுது. நாங்கள் இந்த இங்கே தான் தங்கியிருக்கோம், இந்த ரூமில் தான். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே வியூ பார்த்தீங்கன்னா அப்படியே பஸ் ஸ்டாண்ட் வியூ எல்லாம் சூப்பராக தெரியும். குளிர்லாம் நைட்டு பயங்கரமாக இருக்குது. இங்கே போய்ட்டு ரூமை செக் அவுட் பண்ணிவிட்டு போனோம். பார்த்தீங்கன்னா தெரியும் மேகமூட்டமாகவே இருக்குது, சூரியனே தெரியல. இங்கே பாருங்கள், இது நல்லா கிளியராக இருந்தால் நீங்கள் ஜோதி தரிசனம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குமுளி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்துட்டோம். தமிழ்நாடு பஸ்ஸு வந்து யூட்டர்ன் எடுத்து திருப்பி தமிழ்நாடு பஸ் ஸ்டாண்டுக்கே போகும். ஏன்னா அங்கே யூட்டர்ன்லாம் போட முடியாது. இப்போ வந்து நம்ம போகக்கூடிய முறிஞ்சும்புலா எந்த பஸ்ஸு போகுதுன்னு சொல்லி கேட்கலாம். லாஸ்ட் இயர் நாங்கள் கோட்டயம் பஸ்ஸில் தான் போனோம், ப்ரைவேட் பஸ்ஸில் தான் போனோம். குட்டிக்கா அந்த வண்டி குட்டிக்கானம் கோட்டயம் போட்டிருக்கு. எனக்கு தெரிஞ்சு அந்த வண்டியை போய் நம்ம கேட்டு பார்க்கலாம், கேட்போம். அந்த I thought அந்த வண்டின்னு நினைக்கிறேன், கோட்டயம் போட்டிருக்காங்க. வேறு எங்கேயாவது நம்ம கேட்டுப்போம், கேட்டுட்டு வரோம். அந்த வண்டி போகாது அப்படின்ட்டாங்க. இது சங்கனாஞ்சேரின்னு போட்டிருக்கு, அது கோட்டையன்னு போட்டிருக்கு. கேட்டு பார்க்கலாம். லாஸ்ட் இயர் கோட்டையில் தான் போனால் நல்லா ஞாபகம் இருக்குது. திரும்ப எடுப்பாங்கன்னு தெரில. அது இன்னும் போர்டு, அதுவும் சங்கனாஞ்சேரி குமுளி தான் போட்டிருக்காங்க. நம்ம போர்டு மாற்றாமல் இருக்காங்க. கேட்கலாம், போய் கேட்கலாம்னு நினச்சாங்க. பஸ்ஸில் ஆளும் இல்லை, கண்டக்டரும் இல்லை, டிரைவரும் இல்லை. வச்சுருக்கோன்னா உட்காந்துருந்துட்டு அப்புறமேல் கேட்கலாம். அங்கெல்லாம் பஸ்ஸாக நிற்கிது, அது எங்கே போகுதுன்னு தெரில. இன்டர்ஸ்டேட்னு போட்டிருக்காங்க. இன்டர்ஸ்டேட்னா தமிழ்நாடு தான் வரும்.
இந்த பஸ்ஸில் தான் வந்தோம் சாமிமார்களே. கிட்டத்தட்ட அறுபது ரூபா, ஒன்றரை மணி நேரம் ஆக்கினாங்க. இந்த பஸ் வந்து கிரேஸ் பஸ்ஸு. எங்கே போகுது அப்படின்னா சங்கனாஞ்சேரி போகிற பஸ்ஸு. நீங்கள் நம்ம லெஃப்ட் எடுத்து உள்ளே போனோம். வழக்கம் போல் ஆட்டோவில் போயிடலாம். இங்கேயே வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்லாம் டியூட்டி போட்டாங்க. அஞ்சு கிலோமீட்டர் உள்ளே போகணும் சாமிமார்களே. நீங்கள் இறங்கின உடனே அங்கே ஒரு போர்டு வச்சுருப்பாங்க, welcome to Panchalimedu tourist destination சொல்லிட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகும். அங்கேயும் போர்டு வச்சுருப்பாங்க, பாஞ்சாலிமேடு நாலு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர்னு. பக்தர்கள்லாம் போயிட்டுருக்காங்க பாருங்கள், தெலுங்கானா பக்தர்கள். இங்கே தான் போய் ஜோதி தரிசனம் பார்ப்பாங்க. இங்கே பஸ்ஸு இருக்கான் நாலரைக்கு. நாங்கள் நாலே காலுக்கு வந்திருக்கோம். எதுக்கு நாலரைனா நாலே முக்கால் கூட ஆகும்னு சொல்கிறாங்க. லாஸ்ட் இயர் நாங்கள் ஆட்டோவில் தான் போனோம். ஸோ இந்த இயரும் ஆட்டோவிலே போகலான்னு சொல்லியிருக்கோம். ஏறி பாஞ்சாலிமேடு வந்துட்டோம் சாமிமார்களே. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ரூபா கேட்டிருந்தாங்க நாங்கள் ரெண்டு பேர் வர்றதுக்கு. உங்களுக்கு தெரியும், வந்து இறக்கி விட்ருவாங்க. இல்லை மேலே போனோம், அந்த சிலுவை இருக்குது பார்த்தீங்களா, அதில் அப்படியே மேலே போனோம். அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். கொஞ்சம் பனி அந்த மேகம்லாம் இருக்க தான் செய்யுது. நாங்கள் அப்படியே இங்கே ஒரு டீ குடிச்சிடறோம். டீ குடிச்சிட்டு மேலே போனோம். ஒரு அஞ்சு மணி கிட்டத்தட்ட ஆகுது. பார்ப்போம் இன்றைக்கி என்ன உத்தரவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஜோதி தரிசனம் கிடைக்குமா கிடைக்காதான்னு. இதுதாங்க அந்த பாஞ்சாலி மேடோட என்ட்ரன்ஸ். அது பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும். ஆக்சுவலாக இது ஒரு டூரிசம் சென்ட்ரு, கேரளா அரசாங்கம் நடத்தக்கூடியது. மற்ற நாள் வந்தீங்கன்னா அதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து பே பண்ணணும். இன்றைக்கி ஃப்ரீங்க ஃபுல்லாக. நடந்து போயிட்டே இருப்பீங்க சாமிமார்களே. அப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பில்டிங் மாதிரி இருக்கும், உள்ளே ஒரு கேன்டீன் மாதிரி இருக்குது. இங்கே உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் மேலே போனோம். அங்கங்கே சிலுவை நட்டு வச்சுருக்காங்க, ஏன்னு தெரியல. இன்னும் இப்போயே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சூரியனே இல்லை, வெளிச்சமே இல்லை. பார்ப்போம் ஆண்டவன் சித்தம் எல்லாம். பார்த்தீங்கன்னா ஏறிட்டு இருக்கும்போதே ஒரு இடத்துல சுக்கு காப்பி கொடுத்தாங்க. நாங்களும் வாங்கிட்டோம் சாமி. வாங்கிட்டு அப்படியே குடிச்சிட்டு மேலே ஏற போகிறோம். ஜிப்லைனாக வந்துருச்சு. இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸுங்க. இங்கே ஒரு ஜிப்லைன் இருக்குது. மற்ற நாள் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள பேமெண்ட் கொடுத்து நீங்கள் உள்ளே வரணும். இன்றைக்கி மகரஜோதி தரிசனம்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக விடுறாங்க சாமிமார்களே. ஜிப்லைன் இருக்குன்னு அந்த ஜிப்லைனில் போகிறாங்க பாருங்கள். இதுக்கு முந்நூற்றம்பது ரூபாங்க. இது டூரிஸ்ட் பிளேஸில் நம்ம இங்கே ஒரு நாள் நமக்கு அலோவ் பண்ணுறாங்க ஃப்ரீயாக ஐயப்பனை பார்க்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே இன்னும் போகல, நம்ம அங்கே தான் போகணும். இங்கே போன வருஷம் என் வீடியோ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் சாமிமார்களே. இங்கே உங்களுக்கு வந்து எல்லா forest department, E B department, police department, revenue department எல்லாமே, டூரிஸ்ட் டிபார்ட்மெண்ட் எல்லாமே வந்து நம்மளுக்காக பணியில் இருக்காங்க. ஹெல்த் டிபார்ட்மெண்ட் கவுண்டர்லாம் எல்லாமே அங்கே. இங்கே பாட்டு படிச்சுட்டு, அதாவது ஒரு சாமி பாடெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு குட்டி பொண்ணு அழகாக படிச்சுட்டு இருக்குங்க. சாமிமார்களே, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் கவுண்டரு, இது ஃபயர் டிபார்ட்மெண்ட் போட்டிருக்காங்க, இது ஹெல்த் டிபார்ட்மெண்ட் போட்டிருக்காங்க, இது பாஞ்சாலிமேடு இருக்கக்கூடிய அந்த பஞ்சாயத்தில் போட்டிருக்காங்க, அது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் கவுண்டர் போட்டிருக்காங்க. ஆம்புலன்ஸ்லாம் வந்துடும். இந்த பக்கம் நீங்கள் போகக்கூடாது, மேலே தான் ஏறணும். அங்கங்கே சிலுவையாக நட்டு வச்சுருக்காங்க பாருங்க, அங்கே போகணும். ஆனால் இப்போது கர்நாடகா ஆந்திராவில் தான் சாமிமார்கள் அதிகமாக இருக்கிறாங்க.
மேலே போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், போன வருஷம் எங்களுக்கு தெரியலை, இந்த வருஷமும் கண்டிப்பாக ஏதாவது நல்லது நடக்காதா அப்படின்ற ஒரு ஐயப்பன் மேலே பாரத்தை போட்டு வந்திருக்கோம் சாமிமார்களே. அந்த பக்கம் தான் தெரியும் உங்களுக்கு ஜோதி தரிசனம். இப்போவே கொஞ்சம் மேகக்கூட்டம் இறங்கி தான் இருக்குது. இன்னும் ஒன்று ஒன்றரை மணி நேரம் கழிச்சு தெரியும் சாமிமார்களே. மேலே போயிட்டு இருக்கோம். ஃபேமிலியோடு பார்க்கணுன்னா உங்களுக்கு நல்ல இடம். ஏன்னா சன்னிதானத்தில் குழந்தை பெண்கள் அலோடு இல்லை, பத்து வயசுக்கு மேலே ஐம்பது வயசுக்கு கீழே இங்கே யாருனாலும் வந்து பார்க்கலாம் சாமிமார்களே. சாமிமார்களே, இது இப்போ உள்ள வானிலை எங்கே சொன்னாங்கன்னா இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்குள்ளே தெரியுன்றாங்க. பொன்னம்பலமேடு, நீங்கள் இப்போ இருக்கிறது பாஞ்சாலி மேடு, பொன்னம்பலமேடு அதுக்குள்ளே சொல்கிறாங்க. இப்போ க்ளீனாக இருக்குது, ஆனால் இன்னும் ஒன்றரை மணி நேரம் கழிச்சு எப்படி இருக்குன்னு தெரியாது சாமிமார்களே. அப்படி அப்படியே வந்துட்டு இருக்காங்க சாமிமார்கள்லாம். அங்கே ஒரு குரூப் பஜனை படிச்சுட்டு இருக்காங்க. இங்கேயும் காவல்துறை வந்திருக்காங்க, ஊடக நண்பர்களும் வந்திருக்காங்க எடுக்கிறதுக்கு. பக்தர்கள் அங்கே வெயிட் பண்ணுறாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நிலவரம். நான் நம்ம ஜோதி டைம் வந்து ஆறு ஆறரைலேருந்து ஆறு நாற்பதுக்குள்ளான எப்படின்னு கொஞ்சம் கூட்டம் கூடுன்னு எதிர்பார்க்கப்படுது சாமிமார்களே. நான் உங்களுக்கு கொஞ்ச நேரம் கொஞ்சம் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன் சாமிமார்களே. இப்போ நான் உங்களுக்கு ஜூம் பண்ணியிருக்கேன், நல்லா பாருங்கள். இந்த இடத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா லைட் எரியுது பார்த்தீங்களா? இந்த இடம் உப்பு உப்புப்பாரா செக் போஸ்ட்டு, புல்மேடு தெரியக்கூடிய இடம் இது. இது பார்த்தீங்கன்னா புல்மேடு கேம்ப் ஆஃபீஸு. இது புல்மேட்லேருந்து கீழே இறங்கக்கூடிய பாதை. சபரிமலை சன்னிதானம் இந்த இடத்துக்குள்ளே தான் இருக்குது சாமிமார்கள். இந்த இறக்கத்தில் தான் கொஞ்சம் ஜூம் ஒரு மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல இருக்கிறது வந்து உப்பாரா செக் போஸ்ட்டு. அந்த பெரிய புல்மேடு பாதையில் வந்து உங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா புல்மேடு செக் பாயிண்ட்டு. ஒரு மாதிரி டாட் டாட்டா லைட் எரியுது பாருங்கள். டைம் வந்து ஒரு ஆறு மணி ஆகுது சாமிமார்களே. லைட்லாம் போட்டாங்க. இந்த பேரிகார்டை தாண்டி யாரும் போகக்கூடாது அப்படின்ட்டு அங்கங்கே காவல்துறை டியூட்டி பார்க்குறாங்க. தமிழ்கார சாமிகளும் இருக்கிறாங்க. பார்த்தீங்க அப்படின்னா டெம்பரரி அந்த மின் விளக்கெல்லாம் எடுத்துட்டாங்க. அதாவது ஜென்ரேட்டர் மாதிரி போட்டு ஏதோ எரியுதுங்க. போன வருஷமும் இருந்துச்சு. இங்கே பார்த்து இதை வந்து சொல்கிறாங்க எங்களுக்கு, நாங்கள் இன்னும் இந்த இடத்துலேருந்து நாங்கள் ஜோதி தரிசனம் பார்த்ததில்ல, இந்த இதுலேருந்து இது ஃபுல்குள்ளே எங்களாலும் ஜோதி தரிசனம் தெரியலான்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்களும் அவளோட காத்துட்ருக்கோம். ஆறு இருபத்தஞ்சி சாயங்காலம். இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு மழையெல்லாம் தெரியுதுங்க. போன வருஷம் தெரியலை. பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம் வந்து இங்கே பார்க்குறாங்க. அந்த ஊர் மக்கள் பக்தர்களுடைய கூட்டம் அப்படி தான் இருக்குது. இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் இங்கேருந்து ஜோதி தரிசனம் தெரிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா மகர ஜோதி தரிசனத்துக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் தெரிஞ்சிடும். கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல தான் எங்கேயாவது தெரியும் சாமிமார்களே. பார்ப்போம் காத்திருந்து. சரணம் சாமி சரணம். இந்த ஆண்டும் இங்கே ஜோதி பார்க்க முடியல. நம்ம இந்த ஏர் ஏமாற்றத்தில் திரும்பி போகிறோம். சாமி சரணம், சாமியே சரணம்.